வணக்கம், Jaanu's Kitchenல இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு mutton biryani செய்யலாம். நான் ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது காஞ்சதும் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரியான மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு கொஞ்சம் சுருளை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கினதும் இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கிட்டு இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட 3 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்தேன், நல்லா பழுத்த தக்காளியாக, அதையும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இந்த பிரியாணிக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, 2-3 சிட்டிக்கை மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். காரம் ரொம்ப சேர்க்க வேண்டாம் இந்த வெயில் நாளில். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளிலாம் நல்லா மசிகிற மாதிரி வதக்கி விட்டுக்கணும். நான் ஏற்கனவே 1/4 கிலோ அளவுக்கு மட்டனை கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் உப்பு மஞ்சள் தூள் போட்டு குக்கரில் ஒரு 5-6 விசில் வச்சு வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டு அப்புறமா திறந்துட்டு இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதில் இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை 3 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தண்ணி கொதிக்கட்டும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பாஸ்மதி அரிசியை ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த அரிசி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். அந்த அரிசி அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி மூடி வச்சு இதை வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் இதை மூடி வச்சு நல்ல லோ ஃப்ளேம்லேயே மேலே இந்த மாதிரி வெயிட் வச்சு நல்ல லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் நல்லா இந்த பாஸ்மதி அரிசிலாம் நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான mutton biryani ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.